கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் என்பதில் கூடுதல் கவனம் தேவை என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம், கொஞ்சம் நாம் கவனமாயிருப்போம் என்றால் நாம் அதிக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கொஞ்சம் கவன குறைவாயிருப்போம் என்றால் அதனால் சில தீமைகளையும் நம்மை வந்தடையும். கொஞ்சம் என்ற வார்த்தையில் அநேக ஆசிர்வாதங்களும் அநேக இழப்புகளும் அடங்கி இருக்கிறது. நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே நம் வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. இதைத்தான் வேதம் 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது. கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? தேவஜனமே, நம்மிடத்தில் எவ்வளவு நன்மையான காரியங்கள் இருந்தாலும் கொஞ்சம் தவறான காரியங்கள் இருக்குமானால் அது நாம் செய்த எல்லா நன்மைகளையும் கெடுத்துவிடும். உதாரணத்திற்கு, கொஞ்ச நேரம் தானே நான் சினிமா பார்க்கிறேன் என்றால் அது உங்கள் பரிசுத்த ஜீவியத்தை கெடுத்துவிடும். கொஞ்சம் நேரம் தானே உலகத்தோடு இருக்கிறேன் என்றால் அது நீங்கள் ஆண்டவருக்காய் எழும்புவதையே தடுத்துவிடும். கொஞ்சம் நேரம் தானே நான் மனிதர்களோடு நண்பர்களோடு சந்தோஷமாய் இருக்கிறேன் என்றால் அது ஆண்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு பிரிவினையை கூட ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கொஞ்சம் புளித்த மாவுதான், ஆனால் அது நீ எவ்வளவு நல்ல மாவு வைத்திருந்தாலும் அதை புளிப்பாக்கிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், சில நாட்களுக்கு முன்பு நான் சாலை ஓரத்தில் நடந்து போய் கொண்டிருந்தேன். அப்பொழுது சிறிது கவனக்குறைவா என்று தெரியவில்லை, அல்லது சிறிது வேகமாய் போனேனா என்று தெரியவில்லை. ஒரு இடத்தில் தண்ணீர் இருந்தது. ஆகவே ஓரமாக போக முயற்சித்தேன். ஆனால் அங்கிருந்த சேற்றை நான் சரியாக கவனிக்கவில்லை. சின்ன கவனக்குறைவுதான். நடந்தது என்ன தெரியுமா? அது வழுக்கி கீழே விழுந்து என்னுடைய கை எலும்பு உடைந்து போனது. இப்பொழுது ஒரு மாதம் கிட்டத்தட்ட வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறேன். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒரு சின்ன கவனக்குறைவுதான். அந்த சேறு இருக்கிறதை பார்க்கவில்லை. அதனுடைய விளைவு ஒரு மாதம் எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்கிறேன். சற்று யோசித்து பார்த்தால், கொஞ்சம் கவனமாய் சென்றிருந்தால் இப்படி நடந்திருக்காதே, இப்படி எலும்பு உடைந்திருக்காதே என்று யோசிக்கத்தக்கதாய் இருக்கிறது. இது மாத்திரமல்ல, அந்த அநேகர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், கொஞ்சம் அதிகமாய் படித்திருந்தால் நான் இந்த பாடத்தில் முழு மதிப்பெண் எடுத்திருப்பேன், இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்திருந்தால் நான் அந்த நிலையை அடைந்திருப்பேன், இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்திருந்தால் நான் நினைத்த கல்லூரியில் நான் படித்திருப்பேன் என்று பிறகு வருந்தி பிரயோஜனமே இல்லை. என் அன்பு தேவ ஜனமே, நீங்கள் இதுவரை இழந்ததெல்லாவற்றையும் சற்று யோசித்து பாருங்கள். அது பெரிய காரியமாயிருக்கும். ஆனால் நீங்கள் செய்த சின்ன தவறாய்தான் இருக்கும். பெரிய தவறினால் நீங்கள் பெரிய காரியத்தை இழந்திருக்கவே மாட்டீர்கள். அந்த சின்ன தவறினால் தான் நீங்கள் பெரிய வாய்ப்புகளை கூட இழந்திருக்க கூடும். ஒரு சின்ன சோம்பேறித்தனம் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியத்தை இழக்க செய்திருக்கலாம். ஆகவே கவனமாயிருங்கள். சின்னது தானே என்று ஒருபோதும் அசட்டை செய்யாதிருங்கள். சின்ன பாவம் தானே என்று அதை அப்படியே வைத்திருக்காதிருங்கள். சின்ன காரியம் தானே என்று அதில் சோர்ந்து போயிருக்காதிருங்கள். ஏனென்றால் இந்த சின்ன காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஏமாற்றத்தை, பெரிய தாக்கத்தை, பெரிய இழப்பை கொண்டு வந்து விட்டுவிடும் என்பதில் ஜாக்கிரதையாயிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறது என்ன தெரியுமா? கொஞ்சம் என்ற காரியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்து என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே எந்தெந்த காரியங்கள் எல்லாம் சின்னது, இவ்வளவுதான், கொஞ்சம் என்று அசட்டை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் திருத்தி பாருங்கள். நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டாகும். கொஞ்ச நேரம் தூக்கம் தானே என்று தூங்கிக் கொண்டிருக்கிறாயோ, இல்லை, அந்த தூக்கத்தை கொஞ்ச தூக்கம் தானே ஆண்டவருக்காக விட்டு நான் அதிகாலையில் எழும்புவேன் என்று அந்த கொஞ்ச தூக்கத்தை விட்டு பார். ஆண்டவர் உன்னை அதிகமாய் ஆசிர்வதிப்பார். ஏனென்றால் ஆண்டவர் பெரிய காரியத்தை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் போதும், அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பார். ஆகவே உன்னுடைய கொஞ்சத்தில் நீ கவனம் செலுத்து, பெரிய காரியத்தை நீ பெற்றுக்கொள்வாய். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.